விஜய் பரந்தூர் செல்கிறார், இதைத்தான் எதிர்பார்த்தோம் விஜய்கிட்ட. விஜயை தாக்கிக்கிட்டே இருக்கோம்னு நினைக்காதீங்க, தப்பு செஞ்சால் தான் தாக்குவோம். நீங்கள் பரந்தூர் போகிறீங்கிறது இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ப்ராக்டிஸ் ஃபீல்டு பாலிடிக்ஸுக்கு வாங்க, கள அரசியல் வாங்க. இப்போ தான் வந்திருக்கீங்க. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு பனையூரில் இருந்துக்கிட்டு வெள்ள நிவாரணம் அதெல்லாம் கொடுத்தீங்க. அப்போ நாங்கள் என்ன சொன்னோம், களத்துக்கு வாங்க அப்படின்னு தான் சொன்னோம். இன்னும் இப்போது நீங்கள் களத்துக்கு வ வர ஆரம்பித்திருக்கிறீர்கள். அங்கே போய் மக்களை சந்திக்க போகிறீங்க, பரந்தூர் மக்களை. அதுக்கு வந்து ஆயிரத்தெட்டு கண்டிஷனை போடுறாங்க திமுக காரங்க. மூணு மணி நேரம் தான் விஜய் அங்கே இருக்கணுமா, மூணு மணி நேரம் தான் மக்களை சந்திக்கணுமா. அதுவும் குறிப்பிட்ட மூணு நாலு நாலஞ்சு கிராமம் சொல்கிறாங்க, இந்த கிராமத்து மக்களை மட்டும்தான் சந்திக்கணுமா, இந்த மாதிரி கண்டிஷனை போடுறாங்க. சரி, ஏதோ அவர் வர்றது கொட்டாங்க, மக்களை பார்க்கட்டும், பேசட்டும், அவர்களுக்கு வந்து ஆறுதல் கூறட்டும். ஆனால் டூ லேட் விஜய்க்கு நான் சொல்கிறேன், மிகவும் மிக தாமதம். ஏன்னு கேட்டிங்கன்னா, பரந்தூர் விமான நிலையத்துக்கு சென்ட்ரல் ஸ்டியரிங் கமிட்டின்னு இருக்குது ஒரு குழு, அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க. இரண்டாவது ஏர்போர்ட் அங்கே வருது. மக்கள் நூற்றுக்கணக்கான நாள் உண்ணாவிரதம் இருந்து போராட்டம் பண்ணாங்க. stalin தான் இதை இதை இந்த இடத்த தேர்ந்தெடுத்ததே stalin அரசாங்கம் தான். எவ்வளவோ கத்தி பார்த்தாங்க, போராட்டம் பண்ணாங்க, யாருமே உதவி செய்ய முடியலை. நிறைய பேர் போனாங்க, யாராலையும் உதவி செய்ய முடியவில்லை. இப்போ நீங்கள் போயிருக்கீங்கன்னா நல்ல விஷயம், ஆனால் உங்களால் அதை போகிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸ்டியரிங் கமிட்டி வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இன்னும் சில மாதங்களில் மத்திய அரசு அனுமதியும் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி கட்டுமான பணிகள் ஆரம்பிக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் விமான நிலையம் இயங்க போகுது. இதுதான் லேட்டஸ்ட்டு நிலைமை. ஏதோ உங்கள் போராட்டத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் எந்த போராட்டத்தையும் நீங்கள் சீக்கிரமாக பண்ணுங்கள். இந்த நீங்கள் இப்போ போகிறதுனால எந்த வித நன்மையும் ஏற்பட போவதில்லை. இருந்தாலும் உங்களுடைய ஃபீல்டு politics, கள அரசியலுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் விஜய்க்கு. விஜயை தாக்கித்தான் பேசணுங்கிறது எங்கள் நிலைமையில். தப்பு செஞ்சீங்கன்னா நாங்கள் தாக்கத்தான் செய்வோம். அது யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா நாங்கள் சுட்டி காட்டுவோம். காரணம், இது ஒரு ஆடுகளம், அரசியல் ஆடுகளம். மக்களுக்கு உண்மையை சொல்லணும். விஜய்க்கு வாழ்த்துக்கள். ஆனால் அதே நேரத்தில் கண்கட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் மாதிரி இது எல்லா விஷயமும் முடிஞ்சு போச்சு. பரந்தூரில் விமான நிலையம் வருவது உறுதியாகிவிட்டது அப்படிங்கிற கருத்தையும் விஜய்க்கு தெரிவிக்கிறோம். ஒரு நல்ல ஆலோசகராக வச்சுக்கோங்க. உங்களுக்கு இப்போ இருக்கிற ச அரசியல் ஆலோசகர் ஒன்றும் தெரியாதவராக இருக்கார். ஒரு நல்ல அரசியல் அனுபவம் உள்ள அரசியல் ஆலோசகரை நீங்கள் வைத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற கருத்தை அடுத்த கருத்தாக பதிவு செய்வது. உதயநிதி என்ன சொல்கிறாரு, மேடையில் அவருக்கு மைக்கை கொடுத்துட்டு அவருக்கு தெரியுதோ தெரியலையோ ஏதாச்சும் வளருவார். திமுக கொண்டு வந்த சட்டங்கள் எல்லாம் வலிமையானதான். நல்லா பார்த்துக்கங்க, வலிமையான சட்டமாக திமுக கொண்டு வந்த சட்டம். நீட் நீட் விலக்கு மசோதான்னு கொண்டு வந்தீங்க சட்டம்.
ஒரு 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 குதி குதின்னு குதித்து கவர்னரோட சண்டை போட்டு ப ப ஜனாதிபதியோட போய் புகாரெலாம் கொடுத்துட்டு நீங்கள் கொண்டு வந்த சட்டம் குப்பை தொட்டிக்கு போயிடுச்சு. உங்கள் அப்பாவே சொல்லிட்டார், எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசாங்கத்துக்கு தான் அதிகாரம். மத்திய அரசாங்கத்துக்கு அதிகாரம்னா எதுக்கு நீங்கள் சட்டத்தை கொண்டு வந்தீங்க? அப்போ புரியாமல் தானே சட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ எங்கள் சட்டத்தின் டீம் ரொம்ப வலிமையானதுன்னீங்களே, எங்கே அந்த வலிமை சொல்லியிருக்கணுமே சார். நீட் தேர்வுக்கு நமக்கு அதிகாரம் இல்லை, இப்படி சட்டம் கொண்டு வர்றதே தப்புன்னு சொல்லியிருக்கணுமே. போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நீங்களே ஒத்துக்கிட்டு தோல்வியை ஒத்துக்கிட்டு நீட்டு தேர்வுக்கு வந்து மத்திய அரசாங்கம் தான் செய்யணும்னு. அப்போ அந்த கொண்டு வந்த சட்டம் முட்டாள்தனமான சட்டமாக இல்லையா நீட்டு விலக்கு? அடுத்தது வைஸ் சான்சலர், சான்சலர் நான் தான், நீங்கள் கவர்னருக்கு பதிலாக என்னாச்சு? அதையாச்சும் கேட்டிருக்கணும்ல. அதையும் முட்டாள்தனமாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்துக்கிட்டு இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில் போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கடுத்து ஒரு ஆளாக கைது பண்ணுறீங்களே, வெட்கக்கேடான விஷயம். சட்டப்படியாக பண்ணுறீங்க. போலீஸ்காரனை வச்சுக்கிட்டு நின்றால் குற்றம், நடந்தால் குற்றம், பேசினால் குற்றம், கஸ்தூரி பாலாஜி பிடிச்சிட்டு உள்ளே போடுறீங்க, வாயை திறந்து பேசுனா உள்ளே போகிறீங்க, அதெல்லாம் சட்டப்படியாக நடக்கிறீங்க. சட்டத்தில் நிபுணர்களாச்சுப்பா நீங்கள் அப்படின்னு சொல்கிறீங்களே, சட்டத்தின் நிபுணர்கள் இந்த மாதிரி சட்டத்தில் இல்லாததை வச்செல்லாம் உள்ளே தள்ளுவீங்களா? எல்லாத்தையும் விட இந்த ஹேபியஸ் கார்பஸ் செந்தில் பாலாஜிக்கு போட்டீங்களே, வெக்கங்கட்ட ஆளை வச்சுக்கிட்டே ஆட்கொணர்வு மனுன்னு போட்டதும் உலகத்திலேயே நீங்கள் ஒரு ஆள் தான் பாக்கி. உலகத்தில் இந்த சட்டம் இல்லை, இந்தியாவில் இருக்குது. நானும் இந்தியா முழுவதும் இருக்கிற ஹைகோர்ட்டுங்க அத்தனை தீர்ப்பையும் தேடிட்டேன். ஆளை வச்சுக்கிட்டு ஆட்கொணர்வு மனு போட்ட முட்டாள்கள் நீங்கள் தான். கேட்டால் நான் சட்டத்தில் பெரிய ஆளுங்கிறீங்க. எல்லாம் தலை சுற்றி போய் ஹைகோர்ட்லேயே தலை சுற்றி போய் ஒரு நீதிபதி செய்யலான்னாரு, இன்னொரு நீதிபதி முடியாதுன்னாரு, மூணாவது நீதிபதி வழக்கே விசாரிக்க மாட்டேன்னாரு. அப்புறம் சுப்ரீம் கோர்ட் தான் கேட்டேன், ஏன் மண்டையில் மூளை இருக்கான்னு கேட்டாங்க. ஏ ஆளை வச்சுக்கிட்டு ஆட்கொணர்வு மனு கொண்டு வரேன், அவ்வளோ பெரிய கில்லாடிகளாச்சே நீ. அதனால் உதயநிதி பார்த்து பேசுங்க, உங்களுக்கு தெரியாத சப்ஜெக்டை பற்றி பேசாதீங்க.